நமஸ்காரம். நாம் பிரத்தியாரிடத்தில் குறை காண்பவனா? குறை இருக்கிறது, அதை நான் பார்க்கலாமா? நான் ஆத்திகனாக இருக்கிறேன், வேஷ்டி புடவை உடுத்திக் கொள்ளுகிறேன், எந்த தீய பழக்கங்களும் இல்லை, நன்கு உழைக்கிறேன், மனம் குளிர பேசுகிறேன். இதெல்லாம் நன்மை ஒருத்தரிடத்தில் இருப்பதாகவே கொள்வோம். இது எல்லாம் ஒருத்தரிடத்தில் சேர்வதே கடினம். ஒரு நிமிஷம் கற்பனையில் சேர்ந்திருப்பதாக கொள்வோம். மற்ற பேரை அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். இவர் இன்ன பழக்கம் இருப்பவர், ஆகவே எனக்கு பிடிக்காது. இவருக்கு படிப்பு சரியாக வராது, ஆகவே எனக்கு பிடிக்காது. இவருக்கு நம்ம பண்பாடே தெரியாது, ஆகவே எனக்கு பிடிக்காது. இதை போல் ஒவ்வொருத்தரிடத்தில் ஒவ்வொன்றை பார்த்து ஆகவே எனக்கு பிடிக்காது என்ற முடிவுக்கு வருகிறோம், குறை காண்கிறோம். இப்ப நான் சொல்லப்போவதில் எந்த எண்ணத்தோடு இந்த குறையை பார்க்கிறோம்னு கொஞ்சம் நீங்களே ஆராய்ச்சி பண்ணவும். ஒன்று, அவரிடத்தில் இருக்கிற குறையை நான் நிறையாக கொள்ளலாம். அப்படி என்றால் அவருக்கு அந்த தீய பழக்கம் இருப்பதே நல்லது, அவர் உழைக்காமல் இருப்பதே நல்லது. அப்படி செய்தால் அது தவறு. குறையை நிறையாக கொள்வது என்பது இப்படி அர்த்தம் பண்ணிக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இது தவறு, பொய், மிஸ்ரெப்ரசன்டேஷன். அதனால் அப்படி செய்ய முடியாது. குறையை குறையாகத்தான் பார்க்க வேண்டும். இல்லை என்றால் அது பிரமம், பிராந்தி என்று ஆய்விடும். மயக்கம்ங்கிற பொருள்படும். சரி, அப்ப குறையை நிறையாக நினைக்க வேண்டாம், குறையை குறையாக நினைப்போம். ஆகவே அவரிடத்திலிருந்து ஒதுங்கி இருப்போம், இருக்கலாம், அப்படியும் சில சமயத்தில் இருப்போம். மூன்றாவது வகை, குறைய குறையாக பார்ப்போம், ஒதுங்கியும் இருக்க மாட்டோம். அது அவர் குறைவாளர் தான் என்று நம் மனத்தில் போட்டுக்கொள்வோம். அதோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது, நல்ல வேளை நான் படிக்கிறேன், நான் உழைக்கிறேன், எனக்கு நல்ல பழக்கங்கள் இருக்கின்றன என்று ஒவ்வொருத்தரோட நம்மை ஒப்பிட்டு பார்ப்போம். உண்மைதான், இதில் எதுவும் பொய் இல்லை.
அப்ப கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குள்ளேயே நாம் இவர்களை விட உயர்ந்தவன், இந்த ஒவ்வொருத்தரை விட உயர்ந்தவர்னு யோசிக்கும் போது ஒரு 10 பேரை விட உயர்ந்தவன் என்று பட்டுவிட்டாலே நமக்குள் தானாகவே ஒரு உயர்வு மனப்பான்மை, அகங்காரம்னு சொல்லலாம், புரியாமை. உண்மையாக நான் எப்படி நல்லவனாக இருக்க வேணுமோ அவ்வளவுதான் இருக்கிறேன், அதற்கு மேல் ஓஹோ ஒன்று என்றும் இதுவும் இல்லை. ஆனால் அந்த நல்ல தன்மை கூட இல்லாதவர்களோடு என்னை ஒப்பிட்டு பார்த்து என்னை நானே உயர்த்தி கொண்டு விடுகிறேன். அவர்களையெல்லாம் குறைவாளர்கள்னு இகழ்ந்து விடுவேன். இது செய்ய செய்ய நம்மை அறியாமல் நமக்குள்ளே ஒரு சிறு நச்சுத்தன்மை, நான் உயர்ந்தவன். இது சிறு வயதிலிருந்தே ஆரம்பிக்கலாம், இள வயதில் வரலாம், முதுமை அடைந்த விருப்பம் மாறாது. அந்த காலத்தில் யோகிகள் இருந்தார்களே, அவர்கள் எத்தனையோ பேரை விட உயர்ந்தவர்களாக இருந்திருப்பார்கள். என்ன மற்ற பேருடைய குறையை பார்த்து நிறை நினைத்து விட்டார்களா? இல்லை, இருக்காது. குறை குறைதான். அல்லது குறைவாளர்கள் நினைத்து தங்களை உயர்ந்தவர்கள் என்று பார்த்து இருமாந்திருந்தார்களா? அப்ப யோகியாகவே இருந்திருக்க முடியாது. பின் என்ன செய்திருப்பார்கள்? ஒன்று, அந்த குறையை நிவர்த்தி பண்ண பார்த்திருப்பார்கள். பிரத்தியாரிடத்தில் குறை இருக்குன்னு பார்ப்பது அவரை குறைவாளர்னு முத்திரை குத்த அல்ல. அந்த குறையை நிவர்த்தி பண்ணி நீ பெருமானுடைய சொத்துன்னு புரிய வைக்க முடியுமா? அதுதான் எல்லாருடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அவரோடு என்னை ஒப்பிட்டு பார்த்து நான் உயர்ந்தவன் முடிவெடுப்பதற்கு தேவையே இல்லை. அப்படி செய்ய போனால் இன்னும் என்னை விட உயர்ந்தவர் ஒப்பிட்டு பார்த்து என்னை மட்டமாக சொல்லுவார். அதில் வழி இல்லை. அடுத்தவரிடத்தில் குறை இருக்கிறது, அந்த குறை என்னுடைய பார்வையில் குறையாக இருக்கக்கூடாது, சாஸ்திரத்தின் பார்வையில் குறையாக இருக்க வேண்டும். அதுதான் டெஸ்ட். ஏனெனில் ஒரு தனி மனிதனுடைய பர்செப்ஷனில் அவர் குறையாளர்னு இருந்தால் ஆளாளுக்கு அது மாறிக்கொண்டே இருக்கும். ஸ்டாண்டர்டே தப்பு. அப்படி செய்ய முடியாது. சாஸ்திரப்படி அது குறையான்னு பார்க்க வேண்டும். ஆமாம்னு இருந்தால் அதை சரிப்படுத்துவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். எடுத்து பேசலாம், அவரிடத்தில் நடத்தி காட்டலாம், இன்ஸ்பயர் பண்ணலாம், முன்னோடியாக இருக்கலாம், பண்ணித்தான் பார்க்க வேண்டும். எதற்காக? அப்பதானே பெருமானுடைய சொத்து நல்ல சொத்தாக இருக்கும். அந்த எண்ணத்தோடு முயற்சிக்க வேண்டும். அப்படி முடியவில்லை, அதெல்லாம் சொன்ன பேச்செல்லாம் கேட்க மாட்டார் என்றாகிவிட்டால் ஒதுங்கி இருக்க வேண்டும். ஒதுங்கி இருப்பது ஒப்பிட்டு பார்த்து நம்மை உயர்த்தி கொள்ள அல்ல, மறந்துவிட.
இதை போல் எத்தனை பேரை பற்றி நாம் ஒப்பிட்டு ஒப்பிட்டு கணக்கு வைத்துக் கொள்ள முடியும்? எத்தனை பேரிடத்தில் நான் ஜட்ஜ்மெண்டலாக இருக்க முடியும்? அதெல்லாம் முடியாது. அப்புறம் நான் கண்டாமினேட் ஆகி விடுவேன். அதனால் மறப்பதற்கு பழகியாக வேண்டும். யோகின்னு ஒருத்தரை பற்றி சொல்லுகிறோம் என்றால் ஏதோ காட்டில் உட்கார்ந்து கொண்டு தவம் புரிபவர் என்று மட்டுமல்ல. ஒருத்தரை மறக்க வேணும் நினைத்தால் மறந்து விடுவார். எதற்கு அவரை பற்றி சிந்திக்க வேண்டும்? அது எப்படி முடியும்? எங்களுக்கு திரும்ப திரும்ப அவர்தானே ஞாபகத்துக்கு வருகிறார் என்றால் அதை விட பெட்டர் விஷயத்தை பத்தி நாம் யோசிக்கவில்லைன்னு அர்த்தம். எப்போது நம்ம உள்ளம் இதை விட உயர்ந்த விஷயம் பகவான், அவரிடத்தில் மனம் ஈடுபட ஈடுபட இந்த சின்ன விஷயங்கள்லாம் முதல் நினைவில் இருக்கவே இருக்காது. ஆனால் சிறுவர்களுக்கோ இளைஞர்களுக்கோ சொல்லிக் கொடுக்கும் போதும் அந்த இளம் வயதிலிருந்தே மற்ற பேருடைய குறையை எந்த கண்ணோட்டத்தோடு புரிந்து கொள்ள வேண்டும், நம்ம குறையையும் எந்த கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும். வெறுமனே குறையை மட்டும் பார்த்து ஒதுங்கவும் பிரயோஜனம் இல்லை, உயர்த்தி நினைக்கவும் பிரயோஜனம் இல்லை, குறையை நிறைவாகவும் நினைக்க முடியாது. அதனால் இந்த விஷயத்தை சற்று ஜாகிரதையாக கையாள வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.